ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் பத்து. த்ரிவர்க்கம் ந அதிகிருச்ரேண பஜேத கிருஹமேதி அபி யதா தேசம் யதா காலம் யாவத் தெய்வோ உபபாதிதம். டிரான்ஸ்லேஷன். ஒரு பிரம்மச்சாரியாகவோ சந்நியாசியாகவோ அல்லது வானப்பிரஸ்தனாகவோ இல்லாமல் ஒரு குடும்பஸ்தனாக இருப்பவன் கூட அறம், பொருள், இன்பம் ஆகிய இந்த மூன்றையும் தேடுவதில் அதிகமாக பாடுபடக்கூடாது. இல்லற வாழ்வில் கூட பகவானின் அருளால் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப குறைந்த முயற்சியுடன் கிடைப்பதைக் கொண்டு உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருப்பதில் ஒருவன் திருப்தியடைய வேண்டும். ஒருவன் உக்ர கர்மத்தில், அதாவது கடினமான உழைப்பில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இவை எல்லாமே மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கை தேவைகளை தேடிக்கொள்வதற்கான வெவ்வேறு தொழில் கடமைகள் ஆகும். இவ்வாறாக மனித சமுதாயம் எளிமையான ஒரு வாழ்வை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் தற்போது எல்லோருமே தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் மிக கடுமையான முயற்சி, உக்ர கர்மா என்று விவரிக்கப்படுகிறது. மனிதனின் மன சஞ்சலத்திற்கு இந்த உக்ர கர்மமே காரணம். மனிதர்கள் பலவிதமான பாவச் செயல்களில் ஈடுபட்டு உள்ளனர். அவர்கள் கசாப்பு கடைகளையும் மதுபான தொழிற்சாலைகளையும் சிகரெட் தொழிற்சாலைகளையும் இரவு விடுதிகளையும் பிற புலன் இன்ப ஸ்தாபனங்களையும் திறப்பதன் மூலம் இழிவடைந்து கொண்டே வருகின்றனர். இவ்விதமாக அவர்கள் தங்களுடைய பொன்னான வாழ்க்கையை வீணடிக்கின்றனர். நிச்சயமாக இந்த எல்லா செயல்களிலும் குடும்பஸ்தர்கள் சம்பந்தப்பட்டு உள்ளனர். எனவேதான் ஒருவன் ஒரு குடும்பஸ்தனாக இருந்தாலும் அவன் தன்னை மிக கடினமான உழைப்பில் ஈடுபடுத்தி கொள்ளக்கூடாது என்பது இங்கு அபி என்ற சொல்லால் இந்த ஸ்லோகத்தில் அறிவுறுத்தப்படுகிறது.
ஒருவனுடைய ஜீவன முறை மிகவும் எளிமையானதாக இருக்க வேண்டும். கிரகஸ்தர்கள் அல்லாத பிரம்மச்சாரிகள், வானப்பிரஸ்தர்கள் மற்றும் சந்நியாசிகள் ஆகியோர் ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கு அரும்பாடுபடுவதைத் தவிர வேறு எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது மொத்த ஜனத்தொகையில் முக்கால் பகுதியினர் புலன் இன்பத்தை நிறுத்திவிட்டு கிருஷ்ண உணர்வு முன்னேற்றத்தில் ஈடுபட வேண்டும். மொத்த ஜனத்தொகையினர் மொத்த ஜனத்தொகையில் கால் பகுதியினர் மட்டுமே கிரகஸ்தர்களாக இருக்க வேண்டும். அவர்களும் கூட கட்டுப்பாடான புலன் இன்ப விதிகளுக்கு ஏற்பவே சாஸ்திர விதிகளுக்கு ஏற்பவே செயல்பட வேண்டும். கிரகஸ்தர்கள், வானப்பிரஸ்தர்கள், பிரம்மச்சாரிகள் மற்றும் சந்நியாசிகள் ஆகியோர் தங்களுடைய முழு சக்தியையும் உபயோகித்து கிருஷ்ண உணர்வை பெறும் முயற்சியில் இணைந்து செயல்பட வேண்டும். இத்தகைய நாகரீகம் தெய்வ வர்ணாசிரமம் என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் லட்சியங்களில் ஒன்று இந்த தெய்வ வர்ணாசிரமத்தை நிலைநாட்டுவது ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் பத்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.